எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக் ஆஃப் the city அப்படின்னு சொன்னோம்னா சுந்தர் சி இந்த படத்துலேருந்து விலகிட்டாரு. அதாவது ரஜினிகாந்தோடைய அடுத்த படத்தில், அடுத்த படம்னு சொல்ல முடியாது, அடுத்த நெல்சனுடைய படம் வருது. ஸோ இயக்கதாக இருந்த ரஜினிகாந்தோடைய படத்தை வந்துட்டு சுந்தர் சி விலகிட்டாரு அப்படிங்கிற நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டாக் ஆஃப் the city. எங்கே பார்த்தாலும் இதே பேர். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தகவல் என்ன அப்படின்னா, இந்த படத்தை கமல்ஹாசன் தயாரிக்கிறாரு. இந்த படத்தில் ரஜினிகாந்த் ஹீரோவாக நடிக்கிறாரு. ரஜினி விரும்பினா கமல் ஒரு கேமியோ ரோலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் தான். இன்னொரு தகவல் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பழைய படங்கள் மாதிரி ஆரம்பத்தில் அவங்க நடித்தாங்க இல்லையா, நினைத்தாலே இனிக்கும், மூன்று முடிச்சு, இந்த மாதிரி கதாபாத்திரங்கள், இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஈவனாக வரக்கூடிய கதாபாத்திரங்களோட ஒரு படம் பண்ண போகிறதா செய்தி வந்துச்சு. ஆனால் இந்த படம் அது கிடையாது. இந்த படத்தில் ஒரு கேமியோ ரோல் தான் கமல் வராரு. இந்த படத்தை ராஜ் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் இது அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் ரஜினிகாந்த் ஹீரோவா நடிக்கிறாரு அப்படிங்கிற கமிட்மெண்ட் ரொம்ப வருஷமாக போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அவங்க பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் அவங்க தேர்ந்தெடுத்த ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குஷ்புவோடைய புருஷன், குஷ்புவோடைய கணவர் அவர் சுந்தர்சி. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா முறை மாமன் முறை மாப்பிள்ளை அப்படிங்கிற படம் அவருடைய பேரில் வெளியாச்சு. பட் அவர் நான் டைரக்ட் பண்ணலை அப்படின்ட்டாரு. முறை மாமன் அப்படிங்கிற படத்துல தான் அவர் கரியர் ஆரம்பித்தார். ஆனால் ரஜினி அண்டு கமலஹாசனை வச்சு படம் பண்ணதுக்கு பிறகுதான் ஒரு பெரிய பிரம்மாண்ட இயக்குனர், பெரிய இயக்குனர், கமர்ஷியல் இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேர் கிடைச்சிச்சு. அருணாசலம், அன்பே சிவம் மாதிரியான படங்களுக்கு பிறகுதான். இதுக்கிடையில் அவர் வந்துட்டு சுமாரான படம் தான் கொடுத்தாரு அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. கார்த்திகி, சரத்குமார் எல்லாத்தையும் வச்சு ஆரம்ப காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடனரியான ஹிட் படம்லாம் கொடுத்துருக்கிறார். உள்ளத்தை அள்ளித்தா, உனக்காக எல்லாம் உனக்காக, கண்ணன் வருவான், அதே மாதிரி க சரத்குமாரை வச்சு சில ஜானகிராமன் மாதிரியான படங்கள்லாம் கூட ஹிட் படம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில் அருணாசலம் அவர் வாய்ப்பு கிடைச்சி குஷ்பு மூலியமா, அன்பே சிவம் வந்துட்டு அதுவும் குஷ்பு மூலியமா வாய்ப்பு கிடைச்சது தான். ஸோ அவங்களுடைய அந்த அதிகாரத்தை வச்சு முன்னணி நடிகை அப்போ அந்த காலத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒரு நடித்த நடிகை அப்படிங்கிறதுனால ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நட்பு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்ததா சொல்கிறாங்க. எது எப்படியோ அந்த படத்துக்கு பிறகு ஒரு நல்ல கமர்ஷியல் இயக்குனர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பேர் இருக்குது சுந்தர் சிக்கு. ஸோ அதையெல்லாம் வச்சு கமல் அண்ட் ரஜினி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கமலா சுந்தர் சியை சூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு குழப்பம் உள்ள நடுவில் இருக்க முடியாமல் வெளியே வந்துட்டார். ஸோ இந்த வெளியே வந்துட்டார் அப்படிங்கிறதுக்கு எந்த காரணமும் இது வரைக்கும் யாருமே ரிவல் பண்ணவே இல்லை.
அது கமலஹாசனாக இருக்கட்டும், அது ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இல்லை சுந்தர்சியாக இருக்கட்டும், அது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான காரணம் என்னங்கிறத ரிவல் பண்ணவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே சோஷியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு வர்றவன் போகிறவன் எல்லாம், படித்தவன் படிக்காதவன், தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாம் இந்த காரணத்துக்காக தான் அவர் வந்துட்டு வெளியே வந்துட்டார், அந்த காரணத்துக்காக வெளியே வந்துட்டார், அவர் போய் சொன்ன கதையெல்லாம் ரஜினிகாந்த் கேட்கவே இல்லை, ரஜினிகாந்துக்கு இதே பொழப்பா போச்சு, ஒரு டைரக்டரை புக் பண்ண வேண்டியது திருப்பி அவரை தூக்கி போட வேண்டியது, ஒரு டைரக்டரை புக் பண்ண வேண்டியது திருப்பி அவரை தூக்கி போட வேண்டியதுன்னு ஆரம்ப காலத்து அந்த அண்ணாமலை வசந்த் இஷ்யூ இருக்கு இல்லையா, அதுலேருந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை வசந்த் இஷ்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படத்தை வசந்த் தான் டைரக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. ஒரு கால ஒரு கட்டத்தில் அவர் இல்லைங்கிற மாதிரி ஆகி சுரேஷ் கிருஷ்ணா அந்த இடத்துக்கு வராரு. இவர் ஏன் இல்லைங்கிறதுக்கு, வசந்த் ஏன் அந்த படத்தை இயக்கலை அப்படிங்கிறதுக்கு அவருடைய தற்பெருமையும் தலை திமிரும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் அப்பவே வெளியாச்சு. வசந்த் சில வார்த்தைகள் வெளியே விட்டதாகவும் அது ரஜினிகாந்த் கிட்ட போய் விருப்பம் இல்லாத ஒருத்தரை வச்சு நாம ஏன் படம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாலச்சந்தருடைய அசிஸ்டன்ட்டு, ரெண்டு பேருமே பாலச்சந்தருடைய அசிஸ்டன்ட் தான். ஸோ பாலச்சந்தருடைய அசிஸ்டண்ட்டுக்கு தான் இந்த படத்துடைய வாய்ப்பு அப்படின்னு முடிவு பண்ண மாதிரி ரஜினி என்ன பண்ணிட்டாரு, வசந்துக்கு இந்த வாய்ப்பு இல்லை, சுரேஷ் கிருஷ்ணாக்கு இந்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்போ அந்த நேரத்தில் அரங்கேற்ற வேலை மாதிரியான படங்கள்லாம் வந்து ஹிட் ஹிட் பண்ணியிருந்தார். ஸோ அரங்கேற்ற வேலையெல்லாம் தொடர்ந்து என்ன பண்ணார், சரி அண்ணாமலை படத்தை இவர் கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் அந்த வாய்ப்பை அவர் கொடுத்தாரு. அதே மாதிரி பல இயக்குநர்கள் சொல்றாங்க, ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு எடுத்தங்க கவுத்தன்னு இறங்கிட முடியாது. ஏன்னா அவரை நம்பி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. நூற்றி ஐம்பது கோடி, இரநூத்தி ஐம்பது கோடி, முந்நூறு கோடி வரைக்கும் அவரை நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அவர் யோசிக்க தான் செய்வார். எடுத்த உடனே எடுத்த உடனே டப்புன்னு ஒரு ஒரு டைரக்டர் பேசணுமா, புக் பண்ணணுமா, படத்தை எடுத்தோமா, ரிலீஸ் பண்ணணுமான்னு இருக்காது. ரொம்ப யோசிப்பார். ஏன்னா அவருடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுடைய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் இருக்கும்போது நிச்சயமா பல விஷயங்களை யோசிச்சு தான் முடிவெடுக்க முடியும். ஆனா அதையெல்லாம் தெரியாம இவனுங்க உட்காந்துக்கிட்டு சுந்தர்சி வெளியே வந்தாரு, ரஜினிகாந்த் பார்த்துட்டு இருந்தாரு, ரஜினிகாந்த் வெளியே போனதை சுந்தர்சி பார்த்துட்டு இருந்தாரு, ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கல, ஆரம்பத்துல இருந்தே சண்டை, இவர் சொன்ன கதையெல்லாம் கேட்கவே இல்லை, போராத்துக்கு சுந்தர்சிக்கு இங்கேருந்து ஈசிஆர் ரோட்டுக்கு போறதுக்கு சோம்பேறித்தனம், இங்கேருந்து சிரமப்பட்டு போய் ஒரு கதையை சொல்றாரு, ரஜினிகாந்த் தேவையில்லை, நீங்க போய் கமல்கிட்ட இந்த கதையை சொல்லுங்கன்னு சொல்லுவோம். கமல்கிட்ட ஒரு கமல் வந்து ஒரு கதையை கேட்டுட்டு இல்ல நீ ரஜினிகிட்ட போய் சொல்லுவோம், இப்படி போட்டு சுந்தர்சியை போட்டு அலக்கழிக்கிறதாவும் சுந்தர்சிக்கு ஒரு கட்டத்துல பைத்தியமே பிடிச்சி போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம மணல தடுமாறி இதெல்லாம் சோசியல் மீடியால சொல்றாங்க. யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு என்ன பேசணும்னு தெரியாம பேசுற இவங்க யாரு பேசணும் இந்த தகவலை, இந்த தகவலை பத்தி இந்த இது சம்பந்தமான உண்மையை யார் பேசணும்? ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா சுந்தர்சி பேசணும், ரஜினிகாந்த் பேசணும், கமல்ஹாசன் பேசணும். அப்பதான் இந்த விஷயம் வெளியே வரும். போறவன் வரவன்னா வந்துட்டு ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கிறான், இது வந்துட்டு இந்த நாள்ல நடந்துச்சு, அதனால நடந்துச்சு, கமல் கொடுமைப்படுத்தினாரு, ரஜினி கொடுமைப்படுத்தினாரு, ரஜினிகாந்த் ஒரு சைக்கோ, கமல்ஹாசன் ஒரு சைக்கோ, இந்த பக்கம் இவனுங்களை ரஜினிகாந்த் ஃபேன்ஸ் கமல் ஃபேன்ஸ் சார்ந்தவனா இருந்தாலும் சுந்தர்சியை திட்டுது. ஸோ இது எதுவுமே உண்மை கிடையாது. அவர் இன்னும் சொல்லவே இல்லை, இன்னும் எதை காரணமே சொல்லவே இல்லை. ஏதோ ஒரு மனஸ்தாபம், ஏதோ ஒரு குழப்பம் உள்ளுக்குள்ள இருக்கு. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் டக்குன்னுலாம் தூக்கி உட்கார வச்சு படம் பண்ணிட முடியாது. ஆல்ரெடி அருணாசலம் வெற்றி படமே கொடுத்திருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தோடைய டைரக்டர்ஸ் வச்சு அவர் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நெல்சனாக இருக்கட்டும், அது வந்துட்டு நம்ம லோகேஷாக இருக்கட்டும். இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தைய இயக்குனரை கொண்டாந்து இன்னைக்கு அவர் ஆயிரம் வெற்றி படங்கள் கொடுக்கலாம். நிறைய வெற்றி படம் கொடுத்துருக்கிறாரு. காமெடி மூவியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் இயக்குநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி படம் படம் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர் சுந்தர் சி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. யாருமே இல்லை, அந்த இடம் பஞ்சம்னே சொல்லலாம். ஸோ சமீபத்தில் தீயா வேலை செய்யணும் குமார், கலகலப்பு மாதிரியான படங்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஹிட் படம் அதெல்லாம். தீயா வேலை செய்யணும் குமாரெல்லாம் ஒரு பெரிய மைல்கல். அந்த இன்னொன்று இந்த கலகலப்பு ரெண்டு பார்ட்டு பண்ணார். ரெண்டு பார்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான காமெடி. சமீபத்தில் அரண்மனையெல்லாம் கூட ஹிட் கொடுத்துருந்தாரு அவர். கிட்டத்தட்ட அது ஒரு சீரிஸ் மாதிரி நாலு படம் பண்ணியிருந்தாரு. ஸோ அவரும் ஒரு சிறந்த இயக்குனர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் அதுக்காக வந்துட்டு ரஜினிகாந்த் டப்புன்னு தூக்கி உட்கார வச்சு எல்லாம் நீ சொன்ன கதை எல்லாத்தையும் நான் கேட்டுடுவேன், என்னென்ன கதை சொல்றாங்கிறீங்க. ரஜினிகாந்துக்கு ஒரு கதை சொன்னாரா அவரு, இல்லை வேற மாதிரி ஒரு இன்னும் கொஞ்சம் இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்ல அந்த ட்ரெண்டிங்கிற வார்த்தை சுந்தர்சிக்கு டென்ஷன் ஆக்கிடுச்சான். அந்த ட்ரெண்டிங்கிற வார்த்தை ஏன்னா அப்ப நாங்கெல்லாம் ட்ரெண்டிங் இல்லைன்னா அப்ப நாங்க படம் பண்ண மாட்டோமான்னு ஒரு கோவம் வந்து போச்சா சுந்தர்சிக்கு. சுந்தர்சி வெளியே வந்துட்டாராம். என்னென்ன பேசுறானுங்க உள்ள உட்காந்துக்கிட்டு, எதுவுமே பொய், எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய். இவனுங்களுக்கு தெரியாது. நான் ரஜினிகாந்துக்கு பக்கத்து வீடு, அதனால எனக்கு தெரியும்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு. நான் ரஜினிகாந்த் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் கமல் வீட்டுல வேலை செய்யறேன், சுந்தர்சி வீட்டுல வேலை செய்யறேன், நான் காதை போற போக்குல காதுல வாங்கினேன் அப்படின்னா கூட ஓகேங்களா. இந்த விஷயத்தை பத்தி இப்ப அதிகபட்சம் யாரு சொல்லலாம்னா குஷ்பு சொல்லலாம். அதிகபட்சம் யார் சொல்லலாம் அப்படின்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க பேசலாம். இந்த பக்கம் கமல் பேசலாம், இந்த பக்கம் ஸ்ருதிஹாசன் பேசலாம். இவ இதுதான் அதிக இது அதிகப்பட்ட அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தான் இருக்கு. ஒருவேளை அவங்க ஷேர் பண்ணி வெளியே வரலாம். எதுவுமே தெரியாம இவனுங்க உட்காந்துக்கிட்டு வாயில வர்றதெல்லாம் சுந்தர்சி கோச்சிட்டாரு, ரஜினி கோச்சிட்டாரு, ரஜினிகாந்த் மதிக்கிறதே கிடையாது இயக்குநர்களை, கமல்ஹாசன் எதையுமே கண்டுக்கிறது கிடையாது, அடுத்த படம் பண்றதுல பிஸியா இருக்கிறார். ஆமா, அவர் அவர் எதுக்கு இந்த படத்துல வந்து நான் தோல்வி அடைஞ்சு போச்சுன்னு சொல்லி சொல்றாருன்னு எனக்கு ஒன்றும் தெரிய வரல. ஏன்னா ஏற்கனவே விக்ரம்ல நானூத்தி ஐம்பது கோடி ஐம்பது ஐநூறு கோடி வரைக்கும் நான் சம்பாரிச்சேன் அப்படின்னாரு அபிஷியலாவே. அதுக்கப்புறம் வந்து அந்த வெளியே அமரன் கூட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நூறு நூத்தி ஐம்பது ரூபாய் கோடி ரூபாய்க்கு மேல சம்ப சம்பாரிச்சு கொடுத்துருக்கு. இதுக்கடையில வந்துட்டு ஒரு நூறு கோடி ரூபாய் தக் லைஃப்ல வந்து ஃபிளாப் ஆகி போச்சு, நான் வந்துட்டு ரொம்ப சிரமப்படுறேன் அப்படிங்கிறது என்ன லாஜிக்னு எனக்கு தெரிய வரல. அவரை பொறுத்தவரை ஏற்கனவே பல கோடி பல நூறு கோடி ரூபாய் சம்பாரிச்ச ஒரு தயாரிப்பாளர் தான் அந்த ராஜ்கமல் ஃபிலிம் மூலியமா. அவர் என்னமோ எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எனக்கு வந்து ரஜினிகாந்தை வச்சு எடுத்தால் தான் படம் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சோசியல் மீடியாவுடைய தகவல்கள் தான். இந்த கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவுடைய கேள்விகள் தான். ஸோ இந்த பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கு, இன்னும் இது சம்பந்தமான எந்த தகவல்களும் அஃபீஷியலாக ரஜினியோ கமலோ சுந்தர்சியோ பேசவே இல்லை. ஸோ எதையுமே நம்பாதீங்க, இவங்களுக்குள்ள சமாதானம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கமல் ஒரு வார்த்தை சொன்னார் ப்ரெஸ் மீட்ல. இந்த நிருபர்கள் சந்திப்புல சமாதானம் உண்டான முயற்சி நடக்குதா அப்படின்னு ஒரு நிருபர் கேட்டதுக்கு அதுக்கான முயற்சிகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னாரு. இது உண்மையோ பொய்யோ தெரியல. ஒருவேளை சுந்தர்சியை காம்ப்ரமைஸ் பண்ணலாம், ரஜினிகாந்த் சைடா இருக்கட்டும் கமல் சைடா இருக்கட்டும், பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன மாதிரியான அப்டேட் வரப்போகுது அப்படின்னு. ஆனா சுந்தர்சியை நிச்சயமா ரஜினிகாந்த் தூக்க மாட்டார். ஏன்னா நெல்சனுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு ஜெயிலர்ல.
தடுமாறிட்டாரு, தூக்கி போட்டார், தூங்காம திரிகிறார் அப்படிலாம் நெல்சனை சொன்னாங்க. ரஜினிகாந்த் கூட இது என்னுடைய படம், பெருசா போக, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பண்ற கதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொன்னா இது நெல்சனே ஒரு இடத்துல பதிவு பண்ணிருக்காரு. ஸோ ரஜினிகாந்த் தூக்கி வீசிட்டா அவருடைய ஃபியூச்சர் போயிடும் அப்படிங்கிறதுல நிச்சயமா ரஜினிகாந்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவனம் இருக்கும். அப்படிலாம் எடுத்தங்க ஒருத்தெல்லாம் ரஜினிகாந்த் தூக்கி போட முடியாது. இப்ப கொடுத்த இந்த ஸ்டேட்டஸ் கூட சுந்தர் சி தான் இந்த படத்துல நான் இல்லைன்னு கொடுத்துருக்கிறாரே தவிர அவங்க ரெண்டு பேரும் யாரும் சொல்லல. ஸோ எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நாளைக்கு இந்த வாரத்துல தகவல்கள் வெளியேறும், பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறத உங்க கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.